18 601ல.
ஓகேப்பா, ஓகேப்பா, தேங்க்யூப்பா கைவழி.
Okay sir.
So Kayalvizhi okay. So நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறதுல லாவண்யா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியன் பாலிட்டியில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறத கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் முடிச்சிட்டோம். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது நம்ம டிசைடிங் ஃபேக்டர் இருக்கனால அதுக்கு அதிக கவனம் செலுத்திட்டு இருக்கோம். லாங்குவேஜ் நமக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ்னால அது அதிக கவனம் செலுத்திட்டு இருக்கோம். இப்போ நான் டாஸ்மாக் இன்னைக்கு May 17th நம்ம இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது டாஸ்மாக் அப்படிங்கிறதுனோட எக்ஸ்பான்ஷன் என்ன சொன்னேன்? What is expansion of TASMAC?
Tamil Nadu State Marketing Corporation.
Tamil Nadu State Marketing Corporation.
தமிழ்நாடோட state marketing corporation அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதோட இப்போ மேனேஜிங் டைரக்டரா இருக்கிறது யாருமா? சஞ்சனா ஃப்ரம் ஓசூர்.
Visakan sir.
Visakan அப்படிங்கிறவரை எடுத்துக்கிறோம் இல்லையா? விசாகன் அப்படிங்கிறவர். சரி, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட நேஷனல் டைரக்டர்
ராகுல் நவீன்.
ராகுல் நவீன் அப்படிங்கிறது. பாதுகாப்புத்துறை அப்படிங்கிறதுக்கான மினிஸ்டர் யார்?
ராஜ்நாத் சிங்.
ராஜ்நாத் சிங் அப்படிங்கிறது. பாதுகாப்புத்துறை ஆலோசகர்?
Ajit Doval sir.
Ajit Doval. பாதுகாப்புத்துறைக்கு தற்போது எவ்வளவு கூடுதலாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு?
50,000 crores.
50,000 கோடி அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. பெஹல்காம் இன்சிடென்ட் எப்ப நடந்துச்சு?
April 22nd.
April 22 sir.
April 22, April 22. Pahalgam அப்படிங்கிற இன்சிடென்ட்டுக்காக நம்ம தொடர்ந்து ஆபரேஷன் பேர் என்ன?
Sindoor.
Operation Sindoor.
Operation Sindoor எந்த நாள்ல தன்னுடைய முதல் ஆபரேஷனை தொடங்குச்சு?
May 7.
May 6 sir.
May 6 or 7?
6 to
ஓகேங்க. ஸோ எழுதிக்கலாம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே பார்க்குறோம். சஞ்சனா கங்க்ராட்ஸ்மா. ஓகே, ஸோ பிரதமருடைய தலைமையில நிதி ஆயோக் அவங்களுடைய கூட்டம், நிதி ஆயோக்கோட கூட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ பிரைம் மினிஸ்டரோட பிரசிடென்சில மே 24ஆம் தேதி, மே 24ஆம் தேதி நிதி ஆயோக் எழுதிக்கலாம். தலைப்பு எழுதிக்கலாம். நிதி ஆயோக்னா என்ன? ஃபர்ஸ்ட் நிதினா என்ன, ஆயோக்னா என்ன? இதை இந்தியன் பாலிட்டிக்கு இருக்கிறனால முக்கியமா இதை இம்பார்ட்டண்ட்டாக நம்ம படிச்சுக்கணும். நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லக்கூடியது it is a purely non constitutional body. இது அரசியலமைப்பு சபையால் ஏற்படுத்தப்படாத குழுக்கள். கிளாஸ் வந்து ஒன்லி ஃப்ரம் ஆன்லைன்ல தான் போயிட்டு இருக்கு. நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. இன்னைக்கு டியூ டு ரெயின் அப்படிங்கிறதுனால there is no offline classes. நீங்க தான் ஆன்சர் பண்ணணும், சரியா? இங்க ஏதோ ஆஃப்லைன்ல கேட்டுட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அமைதியா இருக்கக்கூடாது. வீடியோ ஆடியோ கிளியரா இருக்கா? கொஞ்சம் கிளியரா பேசுங்க. வீடியோ ஆடியோ கிளியரா?
Yes sir, clear.
So video audio clear. So பிரதமருடைய தலைமையில மே 24ஆம் தேதியில நிதி ஆயோக் அப்படிங்கிறதுடைய கூட்டம் நடைபெறுகிறது அப்படி சொல்லி பார்க்குறோம். நிதி ஆயோக்கோட கூட்டம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நிதி ஆயோக் அப்படிங்கிறது it is a purely non constitutional body. அப்போ நான் கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படிங்கிற போது நீங்க முக்கியமா தெரிஞ்சு வச்சுக்கணும், இது யார் யாரை ரெண்டை மெர்ஜ் பண்ணி பண்ணாங்க? லாவண்யா, எந்த ரெண்டை மெர்ஜ் பண்ணி நிதி ஆயோக் வந்துச்சு?
Planning And National Development Council, sir.
எழுதி வச்சுக்கலாம். பிளானிங் கமிஷனையும் திட்டக்குழுன்னு சொல்லுவோம் தமிழ்ல. பிளானிங் கமிஷனையும் என்டிசி அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். கலையரசி இருக்கீங்களா? அஷ்மிதா இருக்கீங்களா? சௌமியா இருக்கீங்களா? நல்லா உற்சாகமா பேசுங்க. மற்றவங்க பேசுற போது எப்படி கேட்டுச்சு பாருங்க. ஸோ என்ன பண்ணணும் சார்? நோட்ஸ் எடுக்கணும், நோட்ஸ் எடுக்கணும். Planning commission March 15 1950. Planning commission வந்து மார்ச் 15 1950. சரியா? என்டிசிங்கிறது ஆகஸ்ட் 6 1952. ஆகஸ்ட் 6 1952. இதை ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி தான் நிதி ஆயோக் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. 1/1/2015. 1/1/2015 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். தீபக், இந்த ஏசி ஆன் பண்ணி இதெல்லாம் அடைச்சு விட்டோம்.
AC எது சார்?
இந்த மேலே ஒரு சுவிட்ச், அந்த சுவிட்ச் அதை அடைச்சி விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ சொல்லுங்க பார்ப்போம். அஷ்மிதா எழுதிட்டீங்களா? Ashmita from Tirunelveli. Ashmita on பண்ணிக்கலாம். அஷ்மிதா, பிளானிங் கமிஷன் உருவான ஆண்டு. பிளானிங் கமிஷன் உருவான ஆண்டு
அதையும் யூஸ் பண்ணுவோம்.
மார்ச் 15 1950 இல்லையா? என்டிசி உருவான ஆண்டு. NDC
August 6, 1952.
August 6 1952. இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி தான் இப்போ என்ன உருவாயிருக்கு?
Niti Aayog.
நிதி ஆயோக் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஓகேம்மா, மீட் பண்ணிக்கோங்க, மீட் பண்ணிக்கோங்க. சரி, Martina from Devakottai. Martina,
Yes, sir.
இந்த நிதி அப்படிங்கிறதோட எக்ஸ்பான்ஷன் என்ன? What's expansion of NITI? யோசிச்சுட்டுருங்க, யோசிச்சுட்டுருங்க. Okay சரி, சொல்லலாம். Rajeswari.
Yes, sir. National Institution for Transforming India, sir.
National Institution for Transforming India அப்படிங்கிறது வந்து அதோட தலைவர் யாருப்பா?
Sir, Prime Minister, sir.
Prime minister அப்படிங்கிறது.
Prime Minister.
Prime minister. அதுக்கு ஒரு டெபுட்டி சேர்மன் இருப்பார்ல, அவருக்கு என்ன மினிஸ்டர் பதவி கொடுப்பாங்க?
Cabinet Minister, sir.
Cabinet minister பதவி கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட சிஇஓக்கு என்ன பதவி கொடுப்பாங்க? CEO
Sir, Minister to the State, sir.
minister to the state அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப யாருப்பா CEO?
Subramanian, sir.
Subramanian அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ யாரு வந்து இப்போ வந்து deputy chairman?
Sumanth K. Berry.
Sumanth K Bery அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. டெபுட்டி சேர்மன் அப்படிங்கிறது சுமந்த் கே பெரி. சிஇஓ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். தலைவர் எப்பவுமே பிரைம் மினிஸ்டர் தான். NITI Aayog it was started in the year 1/1/2015 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நிதினாவே National Institution for Transforming India அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். It is purely நான் கான்ஸ்டிடியூஷனல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது மே 24ஆம் தேதி நிதி ஆயோக்கோட கூட்டம் டெல்லியில நடைபெறுகிறது. பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில நடைபெறுகிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரி, நேற்றுக்கு வந்து குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவங்க உச்சநீதிமன்றத்தின் மீது எத்தனை கேள்விகள் கேட்டாங்கன்னு சொன்னோம்.
16.
14, sir.
14 questions. அது எல்லாமே ஆர்டிகல்ஸ் நம்ம நடத்தியிருக்கிறோம் இல்லையா? ஆர்டிகல்ஸ் நம்ம நடத்தியிருக்கோம். அதே குடியரசுத் தலைவரின் 14 கேள்விகள் பிற முதல்வர்களுடன் விரைவில் ஆலோசனை அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நம்ம முதலமைச்சர் யாரு? மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு யார் சொல்லுவா? 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல டோட்டலா எவ்வளவு பர்சன்டேஜ் பாசிங் பர்சன்டேஜ்? நீங்க நம்ம
Sir 98.3% sir.
98.3% தவறு. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லியிருக்கிறேன். எப்பவுமே நீங்க ஒரு பர்சனல் இன்டர்வியூக்கு போனாலும் சரி, பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு போனாலும் சரி, அல்லது பர்சனல் இன்டர்வியூக்கு போனாலும் சரி, அன்னைக்கு உண்டான ஹாட் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நேற்றைய 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்திருக்கு, அதுல பாஸ் பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா முழிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ எவ்வளோ சார்னா 93.8%, 93.80% அப்படிங்கிறது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ். இது போட்டித் தேர்வுகளில் நம்ம இன்டர்வியூ பேஸ்ல இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 93.80% தேர்ச்சி. யாருங்க முதலிடம்?
Sivaganga sir, 98.31.
Sivaganga மாவட்டம் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறது. ஸோ கடைசியில வேலூர், கடைசியில வேலூர் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்னேன். பிளஸ் 2ல அரியலூர் ஃபர்ஸ்டா,
Yes, sir.
Plus 1லயே அரியலூர் ஃபர்ஸ்ட், சரியா? அதே மாதிரி பிளஸ் 2ல கடைசி மாநிலம் எது? சரி, மாவட்டம் எது?
Vellore.
Same Vellore, same Vellore அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். ஸோ இதை சும்மா நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது வைக்கும்போது அவேர்னஸ் அப்படிங்கிறதுக்காக இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒரு பேப்பரை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதா. அம்மா உங்களுக்கு ரீட் ஆகுதுல? பேப்பர் ரீட் ஆகுதுல?
Yes, sir. Read out, sir.
Paper read ஆகுது, சரியா? ஒரு பேப்பரை எப்படி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸை எப்படி நம்ம படிச்சுக்கணும். இந்த அமைச்சருடைய பெயர் என்ன? ராஜேஸ்வரி.
Sir Shekhar Babu, sir.
Sekar Babu எந்த துறைக்கான அமைச்சர்?
Hindu அறநிலையத்துறை.
Hindu Religious Charitable Minister, sir.
So Hindu religious charitable அப்படிங்கிற மாதிரி ட்ரஸ்ட், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி சேகர் பாபு அப்படிங்கிறவர். அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மேயர் எந்த மாநகராட்சியினுடைய மேயர்?
Sir Chennai, sir.
Chennai மாநகராட்சியினுடைய மேயர். சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுப்பா?
Sir 1687.
1687. ஒருத்தவங்க ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கு தெரியலன்னா மற்றவங்க சொல்லுங்க. யாரு? காஞ்சிபுரம் சுகன்யாவா?
Sir.
இல்ல பேசுறது காஞ்சிபுரம் சுகன்யாவான்னு நான் கேட்கிறேன்.
Yes, sir.
Okay, Kanchipuram. So நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். காஞ்சிபுரம் தான் நம்ம ஊர்ல நகராட்சி அதிகமாக இருக்கிற ஊர். லோக்கல் செல்வமெல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. தமிழ்நாட்டில் நகராட்சிகள் அதிகமாக இருக்கிற ஊர் எதுன்னு கேட்டாங்கன்னா காஞ்சிபுரம். ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு கேட்டால் காஞ்சிபுரம். பல்லவர்களின் தலைநகரமாக இருக்கிறது காஞ்சிபுரம். அறிஞர் அண்ணா பிறந்த ஊர் காஞ்சிபுரம். பட்டுக்கு புகழ் பெற்றது காஞ்சிபுரம். இப்ப நான் பேசுறதுலாம் கரெக்டாமா?
கரெக்டுங்க சார்.
ஸோ அப்போ இவங்க முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாவது அப்படிங்கிற மாதிரி, சாரி, மொத்தம் எத்தனை மாநகராட்சியோட மேயர் இருக்கிறாங்க? காஞ்சிபுரம் சுகன்யா சொல்றாங்க. பெண் மேயர்கள் மொத்தம் எத்தனை?
11 பேர் இருக்காங்க சார்.
11 பேர் பெண் மேயர்களாக இருக்கிறாங்க. மொத்தம் எத்தனை மாநகராட்சி அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் இருக்கு? கார்பரேஷன்ஸ் 27ல இப்ப கடைசியா உருவான 2 பேர் சொல்லுங்க.
27 சார். Ramanathapuram, Perambalur sir.
Ramanathapuram, Perambalur அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். மாநகராட்சிகள் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மாநகராட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாரு?
Mayor sir.
Mayor அப்படிங்கிறது. மாநகராட்சி அப்படிங்கிறது பொதுவா ரொம்ப முக்கியமானது. அது எந்த அமெண்ட்மெண்ட்பா? நம்ம 2 அமெண்ட்மெண்ட் சொல்லுவோம். லோக்கல் 74வது அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது தான் நமக்கு நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இந்த மாதிரிலாம் வந்துடும்.
74 sir.
Okay, congrats. So congrats. PMK அப்படிங்கிற ஒரு கட்சியில கோஷ்டி பூசல் இல்லை அப்படின்ற மாதிரி பேசப்பட்டிருக்கு. சும்மா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. பி சேர்க்கை 10 நாட்களில் 1.69 lakhs மாணவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா? ஸோ நமக்கான உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார் ஹரிகிருஷ்ணன் அருமணிகப்பா.
Yes sir.
நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் யார்? Higher education minister of Tamil Nadu
Sir, Kovi Cherian sir.
Kovi Chelian அப்படிங்கிறவர். ஆக்சுவலாக இந்தியாவுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் யார்? Higher education minister
Sir, Dharmendra Pradhan sir.
Dharmendra Pradhan அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தூத்துக்குடி துறைமுகம் அப்படிங்கிறது, தூத்துக்குடியில துறைமுகம் இருக்குல்ல, தமிழகத்தில் எத்தனை துறைமுகங்கள் இருக்குப்பா?
Yes sir.
Krishnan, Harikrishnan.
Sir, 3 sir.
3. அந்த 3ல தென்னிந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது எது?
Thoothukudi sir.
Thoothukudi அப்படிங்கிறது தமிழகத்தின் நுழைவாயில், தென்னிந்தியா நுழைவாயில் கிடையாது.
தென்னிந்தியாவில் Cochin sir. Sorry sir.
தென்னிந்தியாவின் நுழைவாயில்ன்றது கொச்சின் கிடையாது, தமிழ்நாடு, சென்னை.
Okay sir.
Chennai.
Yes sir.
தென்னிந்தியாவின் நுழைவாயில் அப்படின்னு கேட்டாங்கன்னா, கேட்வே ஆஃப் சவுத் இந்தியா அப்படின்னு கேட்டாவே நம்ம சென்னை தான் எடுத்துக்கணும். சரியா? கேட்வே ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டா தான் நம்ம வந்து என்ன எடுத்துக்கணும்?
Yes sir.
தூத்துக்குடி எடுத்துக்கிறோம். அப்ப யார் கேட்வே ஆஃப் இந்தியா?
Mumbai sir.
Mumbai அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். தூத்துக்குடி துறைமுகம் அப்படிங்கிறது. ஸோ துறைமுகங்களோட எண்ணிக்கை மொத்தம்
Sir, 13 sir.
13 அப்படிங்கிறதுல 13வது பெரிய துறைமுகம் எங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது?
Sir, sorry sir.
Andaman Nicobar. இதெல்லாம் ஒரு சாதாரண கொஸ்டின் தான்.
Yes sir, Andaman.
Andaman நிக்கோபாரோட capital city, Andaman நிக்கோபாரோட capital city எது?
Yes sir, left side 6 Port Blair sir.
Port Blair அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இயற்கை துறைமுகத்துல எது பெருசு? Natural Chennai அப்படிங்கிறது.
Chennai sir. Chennai sir.
அப்ப இதுல பிசியஸ்ட் ஹார்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மும்பை.
Mumbai. Yes sir.
Mumbai அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்படியே கிழக்கு கடற்கரை சாலையில இருக்க
Sir, நான் சென்னை ஆர்டிஃபிஷியல் இல்லையா சார்?
யாருமா?
சார், சென்னைன்றது ஆர்டிஃபிஷியல்ல தானே சார் இருக்கு?
ஆமா ஆமா, அப்படிதான் நான் கேட்டேன்.
Artificial தான் சார் கேட்டீங்க.
இயற்கைன்னு கேட்டீங்க சார்.
ஓ, இயற்கையில பெருசு வந்து இயற்கையில வந்து மும்பை.
அதான் சார், அதனால
சாரி, இயற்கைனாவே நேச்சுரல்னாவே மும்பை, ஆர்டிஃபிஷியல்ல தான் வந்து நம்ம சென்னை. ஓகேப்பா. ஸோ அப்போ பூஜ்ஜிய கார்பன் உமிழ்வு இலக்கை நோக்கி தூத்துக்குடி துறைமுகம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பூஜ்ஜிய கார்பன் அப்படிங்கிறது கார்பன் உமிழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க, எமிஷன் ஆஃப் கார்பன். அப்போ எமிஷன் ஆஃப் கார்பன் அப்படிங்கிறது ஜீரோ அப்படிங்கிற டார்கெட் பண்ணியிருக்காங்க. இப்படி கொஸ்டின்ஸ் இப்படி தான் கேட்பாங்க. சமீபத்தில் எந்த ஹார்பர் அப்படிங்கிறது இந்த ஜீரோ அந்த மாதிரி எமிஷன் ஆஃப் கார்பன் அப்படிங்கிறத டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா துடிக்காய் தூத்துக்குடி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்விக் அப்படிங்கிற ஆலை எங்க இருக்கு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஸ்பிக் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ சுசாந்த குமார் புரோஹித் இவர் தாங்க அதனுடைய தலைவர், துறைமுக ஆணைய தலைவர், அதாவது ஹார்பர் கமிஷனுடைய சேர்மன். ஹார்பர் கமிஷனுடைய சேர்மன் அப்படிங்கிறது சுசாந்த குமார் புரோஹித். சுசாந்த குமார் புரோஹித் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ யாருங்க தூத்துக்குடி துறைமுகத்துக்கு பேர் என்னப்பா?
Sir VOC துறைமுகம் sir.
VOC, VOC board அப்படின்றது தான் தூத்துக்குடி அப்படிங்கிற துறைமுகத்தினுடைய பெயர் அப்படிங்கிறது. எண்ணூர் துறைமுகத்துக்கு பேரு எண்ணூர்
Sir Kamarajar sir.
இருக்கே, Kamarajar. ஆமா, எண்ணூர் அப்படிங்கிறது வந்து காமராஜர். கை நழுவுமா ஆப்பிள் அப்படின்னு போட்டிருக்காங்க. கை நழுவுமா ஆப்பிள். ஏன்னா நேற்றுக்கு அவர் சொல்லியிருந்தார். யார் சொல்லியிருந்தா? நம்முடைய அமெரிக்காவினுடைய அதிபர் சொல்லியிருந்தார். ஆப்பிள் நிறுவனம் அப்படிங்கிறது வந்து, ஆப்பிள் அப்படிங்கிறது எந்த அந்த இருக்கக்கூடிய ப்ராடக்ட் உற்பத்தியோடு தொடர்புடையது?
Mobile phones.
Mobile phones அப்படிங்கிறத எடுத்துக்கணும் இல்லையா?
Mobile phone, laptop
ஆமா. ஸோ லேப்டாப். டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவையும் கருதவில்லை என்பதை தான் அது சொல்லியிருக்காங்க. உலகிலேயே மிக அதிகமாக இறக்குமதி விதிக்கும் நாடு இந்தியா என்றும், அதனால் அமெரிக்கா பொருட்களை இந்தியாவில் சந்தைப்படுத்துவது கடினமாக இருப்பதாகவும் அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கிறார். எழுதி வச்சுங்க. உலகிலேயே மிக அதிகமாக இம்போர்ட் டாக்ஸ், இறக்குமதி வரி அப்படிங்கிறது அதிகமாக விதிக்கும் நாடு இந்தியா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உலகிலேயே இறக்குமதி வரி அதிகமாக விதிக்கக்கூடிய நாடு அப்படிங்கிறது இந்தியா. சரி, யாருங்க சொல்லுவா எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பேங்க்ஸ் அப்படின்னா எந்த வருஷம்?
72 சார்.
72ல கைவழி 82.
சாரி சார், 82.
82ல இன்னொரு வங்கி இருக்கு. நபார்டோட எக்ஸ்பான்ஷன் என்ன?
National Bank for Agriculture and Rural Development.
National Bank for Agriculture. சரியா? National Bank for Agriculture and Rural Development. Rural Development அப்படிங்கிறதா நபார்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நபார்டு. பாகிஸ்தானுக்கு கடன் உதவி கூடாது, சர்வதேச நிதியத்துக்கு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தல் பண்ணியிருக்கிறார். ராஜ்நாத் சிங் அப்படிங்கிறது எந்த மினிஸ்டர்ப்பா?
Defence minister.
Defence minister. Home minister யாருப்பா?
Amit Shah.
Amit Shah அப்படிங்கிறது. பினான்ஸ் மினிஸ்டர் யாருப்பா?
Nirmala Sitharaman.
Nirmala Sitharaman. External affairs minister யாருப்பா?
Jaishankar.
Jaishankar அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ சர்வதேச நிதியத்துக்கு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச நிதியம் அப்படின்னு சொன்னாவே IMF அப்படின்னு சொல்லுவோம். IMF அப்படின்னு சொன்னாவே International Monetary Fund. International Monetary ஃபண்டுடைய தற்போதைய தலைவர் யாருப்பா?
Kristalina Georgieva sir.
Kristalina Georgieva அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். கிறிஸ்டாலினா சார்ஜியாவோ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ பாமகவுக்கு கை கொடுக்குமா வன்னியர் மாநாடு அப்படிங்கிறது ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கு எதிரான தீவிர வேட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காஷ்மீரினுடைய இது சாரி ஆளுநர் யாருப்பா? காஷ்மீருடைய ஆளுநர்
Manoj Sinha.
Manoj
Sinha.
Sinha. Manoj Sinha. காஷ்மீரினுடைய CM
Omar Abdullah. Omar Abdullah sir.
Omar Abdullah சார்ந்துள்ள கட்சி
தேசிய மாநாடு.
தேசிய மாநாடு கட்சி sir.
தேசிய மாநாடு கட்சி. அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிறது மாநிலமா யூனியன் பிரதேசமா போத்தா?
Both sir.
Sir.
Both அப்படிங்கிறது இப்ப எத்தனை இருக்கு?
Three sir.
3. என்ன அந்த மூணு சொல்லுப்பா.
Jammu Kashmir, New Delhi, Puducherry sir.
Okay, Jammu Kashmir அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம், புதுச்சேரி அப்படிங்கிறத எடுத்துக்கணும், டெல்லி எடுத்துக்கிறோம். அப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய 11வது பெண் நீதிபதி எழுதி வச்சுங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய 11வது பெண் நீதிபதி, மொத்தம் 34 பேர் இருக்கிறாங்க நீதிபதிகள் அப்படிங்கிறவங்க. இதுல 11வது பெண் நீதிபதியாக இருந்த திரிவேதி ஓய்வு, திரிவேதி பெலா எம் திரிவேதி ஓய்வு அப்படின்னு போடுங்க. அவங்க ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய ஓய்வு வயது என்னப்பா?
65. 65.
65. உயர் நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு வயது?
62 sir.
Okay, ரொம்ப முக்கியமானது. மொத்தம் எத்தனை நீதிபதிகள் இருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்துல?
34.
இப்போ 34 அப்படிங்கிறது ஒரு ஆள் போயிட்டா
33.
33.
33 அப்படிங்கிறது ஞாபகம் வச்சு. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பவர் யார்?
President.
President of India.
President of India.
President of India. யார் அதை பரிந்துரை பண்றா?
Collegium sir.
Collegium எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது?
1993 sir.
1993 ஏற்படுத்தப்பட்ட மற்றொரு அமைப்பு
National Human Rights Commission.
National Human Rights Commission. அவருடைய ஓய்வு வயது 70.
70 years.
70 70. சரி, ஓய்வு பெறக்கூடிய இருக்கக்கூடியது. பிரதமருடைய உறுதியான அரசு நிலைப்பாட்டின் அடையாளம் தான் ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாதுகாப்புத்துறைக்கு திலக் சார் தீபக் பாதுகாப்புத்துறைக்கு எவ்வளவு கோடி கூடுதலாக ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க?
50,000 crores.
50,000 கோடி அப்படிங்கிறது ஒதுக்கியிருக்காங்க. தபால் வாக்குகளை திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமானது என்ன பாருங்க, நீங்களோட கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற பார்க்குறோம். உப்பை குறைத்தால் உயிர் காக்கலாம். உப்பை குறைத்தால் உயிர் காக்கலாம். ஏன்னா உயர் ரத்த அழுத்தம், அந்த பிபி அப்படின்றதுக்குள்ள பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிற. ஏன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான டே, May 17 எழுதி வச்சுங்க. So blood pressure, international blood pressure awareness day, blood pressure awareness day யார் சொல்லுவா? Blood pressure is measured by, ரத்த அழுத்தம் எதால்? ஸ்பிக்மோ மேனோமீட்டர். ஸ்பிக்மோ மேனோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. உயர் ரத்த அழுத்த விழிப்புணர்வு தினம் அப்படிங்கிறது மே 17. இதுல மொத்த பாதிப்பு அப்படிங்கிறது 22% இருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரை 22% இருக்காங்க. 22%. அதுல ஆண்கள் 24, பெண்கள் 21. அதாவது டோட்டலா பிபி இருக்கக்கூடிய மாதிரி 60 வயதுக்கு மேற்பட்டோர் 48% இருக்காங்க. 48% உயர் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்பிக்மோ மேனோமீட்டர் ஞாபகம் வச்சுக்கணும். இது ஏன் சார் இந்த உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுகிறது? ஃபர்ஸ்ட் வந்து கொலஸ்ட்ரால், கொழுப்பு அப்படிங்கிறது. அதே மாதிரி உப்பு நிறைந்த உணவுகள், சரியா? சால்ட் அதிகமாக எடுத்துக்கிறதுனால. அதுக்கப்புறம் இது லிக்கர் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்மோக் பண்றது, அதுக்கப்புறம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, மன அழுத்தம், ப்ரெஷர், இந்த மாதிரி இருக்கிறது, உடற்பயிற்சியின்மை, சரியா? அதே மாதிரி மரபணு பாதிப்பு, இந்த மாதிரிலாம் வருது. இது எப்படி சார் தடுக்கலாம்? பிசிக்கல் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி பண்றது, இந்த மாதிரி தவறான பழக்க வழக்கங்களை கைவிடுறது, லிக்கர், ஸ்மோக், இந்த மாதிரி யோகா, இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, சரியா? ஃபுட் கண்ட்ரோல், அதே மாதிரி நல்ல தூக்கம், நல்ல தூக்கம், அதே மாதிரி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். ஸோ முதல் முறையாக ரஷ்யா உக்ரைன் நேரடி பேச்சா, முதல் முறையாக ரஷ்யா அண்ட் உக்ரைன் நேரடி பேச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் முக்கியமாக சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். எலிசபெத் இருக்கீங்களா? எலிசபெத்,
Yes sir.
Elizabeth, உக்ரைனோட அதிபர் யாரு? Vladimir Putin.
Vladimir Zelensky sir.
இல்ல இல்ல, உக்ரைனோட வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி, வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி. சரி, உக்ரைனோட capital city
Kyiv sir.
Kyiv அப்படிங்கறது ஞாபகம் வச்சுக்கணும். ரஷ்யாவோட அதிபர்
Vladimir Putin.
Vladimir Putin sir.
Vladimir Putin, Vladimir Putin. Sir, ரஷ்யாவோட capital city
Moscow.
Moscow.
So May 18ஆம் தேதி நாளைக்கு ரஷ்யாவிலிருந்து ஒரு புது வரவு வருது நம்ம ஊருக்கு. என்னது அந்த புது வரவு? மே யாரெல்லாம் சொல்லலாம்? யாரெல்லாம் சொல்லலாம்? மே 10.
INS Tamal sir.
ஆமா, ஒரு போர்க்கப்பல் அப்படிங்கிறது வருது. அதோட பேருமா
INS Tamal.
INS Tamal அப்படிங்கறது ஞாபகம் வச்சுக்கணும். INS Tamal. இப்ப ரீசெண்டா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதுல S-400 பயன்படுத்தணும்ல,
Yes sir.
Yes sir.
யாரோடது?
Russia sir.
ரஷ்யாவோடது. அதோட பேரு
Sudarshan Chakra.
Sudarshan Chakra. Sudarshan Chakra. காசா ஒரே இரவுல 100 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ நேற்றுக்கே நம்ம 52,000 பேர் பார்த்தோம். பட்னி சாவு அபாயத்தில் 30 கோடி பேரா எழுதி வச்சுங்க. பட்னி சாவு, ஸ்டார்வேஷன். இந்த ஸ்டார்வேஷன் அப்படிங்கிற பட்டினி சாவுல 30 கோடி பேர் சாகக்கூடிய அபாயத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்கிறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், ஐநாவோட உணவு பாதுகாப்பு அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. கடுமையான உணவு பற்றாக்குறை காரணமாக உலகம் முழுவதும் 30 கோடி பேர் சாகக்கூடிய நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தெற்கு சூடான், சூடான்ல ஏற்பட்ட அந்த சிவில் வார், தெற்கு சூடானு இங்க நிறைய இருக்கிறாங்க, காசா அங்க நிறைய இருக்கிறாங்க, மியான்மர் அங்க நிறைய இருக்கிறாங்க, அதே மாதிரி ஏமன் அங்க அதிகமா இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
பஞ்சம் ஏற்படும், பட்டினி சாவு ஏற்படும், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யங்கள் மாறும், கொள்ளை நோய்கள் ஏற்படும், அதே மாதிரி பூமி அதிர்ச்சி ஏற்படும். இது எல்லாம் சம்பவிக்க வேண்டியவை, அது சம்பவித்தே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தோனேஷியா முதல்ல 20 பேர் உயிரிழப்பாங்க இந்தோனேஷியா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமானது தான். ஓகேவா? அப்படியே கிளாஸ் கண்டினியூ பண்ணிக்கலாம். Current affairs over, current affairs over. இன்னைக்கு இந்தியன் பாலிட்டிஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபுல்லாக பார்த்தோம், அதை ரீகால் பண்ணாங்க. ப்ளஸ் வந்து இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. So next class mental ability, mental ability முடிஞ்ச உடனே மறுபடியும் பாலிட்டி, மறுபடியும் பாலிட்டி முடிஞ்ச உடனே லாங்குவேஜ் தமிழ் அப்படிங்கிறது நம்ம டிசைடிங் ஃபேக்டராக இருக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்படியே நம்ம தமிழ்.